இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் ஊரெழு பகுதியில் விற்பனைக்கு இருக்குது. இந்த வீட்டோட இணைந்த ஒரு கடையும் இந்த வீடும் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு ஊரெழு பகுதியில் எங்கே விற்பனைக்கு இருக்குது, இதை யாரை தொடர்பு கொண்டால் வேண்டலாம், அவருடைய டெலிஃபோன் நம்பர் உட்பட இந்த வீடு பற்றிய முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க போகலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் யாழ்ப்பாணம் ஊரெழு பகுதியில் விற்பனைக்கு இருக்குது. ஒண்டகா பரப்புக்கு அமைஞ்ச இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. ஊரெழு பகுதியில் எங்கே அப்படி என்று சொன்னால் என்கே மண்டபத்துக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக தகவலை பார்த்தோம்னு சொன்னால் 3 அறைகள் இந்த வீட்டுக்கு இருக்குது. 3 அறை, ஒரு ஹால், ஒரு கிச்சன் இந்த வீட்டில் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டினுடைய மேலதிக தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் அட்டாச் பாத்ரூம் இந்த வீட்டுக்கு இல்லை, செப்பரேட்டாக தனியான பாத்ரூம் வெளிப்பக்கத்தில் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் கிடையாது, செப்பரேட்டான பாத்ரூம் ஒன்று தான் இருக்குது. இந்த வீட்டின் மேலதிக விவரத்தை பார்த்தோம்னா இப்போ இந்த வீட்டின் தோற்றத்தை பார்க்க உங்களுக்கு தெரிந்திருக்கும். புதிதாக வர்ணம், அதாவது பெயிண்ட் அடிக்கப்பட்டு தோற்றம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. புதிதாக பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீட்டோட இணைந்த ஒரு கடை வெளியில் இருக்குது. இந்த வீட்டுக்கு வெளியில் ஒரு கடை இருக்குது, வீட்டோட சேர்ந்த ஒரு கடை. நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்க அந்த கடை சம்பந்தப்பட்ட காட்சிகளையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக தகவலை பார்த்தோம்னா ஒண்டகா பரப்புக்கு அமைஞ்ச இந்த வீட்டின் 4 புறமும் மதில் இருக்குது. இந்த வீட்டுக்கு சுற்று மதில் இருக்குது. கிணறை பற்றி பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீட்டுக்கு வெட்டு கிணறு இல்லை, குழா கிணறு தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு குழா கிணறு தான் இருக்குது. இந்த வீட்டின் தண்ணி பிரதேசத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் ஊரெழு பிரதேசம் நல்ல தண்ணி பிரதேசம், நல்ல தண்ணி பகுதியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த வீட்டினுடைய விலையை பார்க்க வேணும். அதுக்கு முதல் இந்த கடையினுடைய தோற்றத்தை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கடையும் முன்னாடி பார்த்த ஒண்டகா பரப்புக்கு அமைஞ்ச இந்த 3 அறை உள்ள இந்த வீடும் தான் விற்பனைக்கு இருக்குது. ஊரெழு என்கே மண்டபத்துக்கு பக்கத்தில் இந்த ஊரெழு பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த ஒண்டகா பரப்பு வீட்டுக்கும் இந்த கடைக்கும் சேர்த்து விலை என்ன சொல்லினோம் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கும் கடைக்கும் சேர்த்து அவர்கள் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையாகத்தான் இருக்கிறது.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கும் கடைக்கும் சேர்த்து 1 கோடி ரூபா சொல்கிறாங்க, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்ட்டு.
யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் ஊரெழு பகுதியில் இருக்கிற இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக தகவலில் இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டால் வேண்டலாம் அப்படின்ற விஷயத்தை அடுத்ததாக பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்களே, இந்த வீடியோவில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு நார்மல் கால் ஊடாகவோ வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் அழைப்பெடுக்க முடியும். இந்த அழைப்பை எடுத்து இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக விவரங்களை நீங்கள் வீடை பார்க்குறது வாங்குறது அப்படின்னு சொன்னால் இந்த நம்பரோட நீங்கள் கதைச்சு கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் ஊரெழு பகுதியில் இருக்கிற ஒண்டகா பரப்புக்கு அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை வாங்க விரும்பினால் நீங்கள் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இதே போல் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா யாழ் மாவட்டத்தில் விற்பனைக்கு இருக்கிற வீடுகள் காணிகள் நிறைய வீடியோக்கள் போட்டு கிடக்குது. சில காணிகள் உரிமையாளர் கூடாக வேண்டக்கூடிய காணிகள் போட்டு கிடக்குது. நீங்கள் நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு வாங்கிக் கொள்ளக்கூடிய காணிகள் வீடுகளும் இருக்குது. அதே மாதிரி தரகர்கள் புரோக்கர்கள் ஊடாக வந்த வீடுகள் காணிகளும் இருக்குது. யாழ் மாவட்டமும் யாழ் மாவட்டத்துக்கு வெளியிலையும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய காணிகள் வீடுகள் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் இந்த யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பாருங்க, பிரியோசனமாக இருக்கும். அதே மாதிரி வாடகை கொடுக்குற வீடியோக்களும் இருக்குது. யாழ் மாவட்டத்திலையும் யாழ் மாவட்டத்துக்கு வெளியிலையும் நிறைய காணிகள் வீடுகள் வாடகைக்கு கொடுக்குறது, இப்போ வீடு வாடகை கொடுக்குறது, அது சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் நிறைய போட்டு கிடக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களோட வீடுகளை காணிகளை விற்க வேணும் அல்லது வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படின்னாலும் இந்த யூடியூப் சேனல் ஊடாக விளம்பரப்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் உதாரணமாக நீங்கள் ஒரு வீட்டை காணியை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட நம்பரோட விளம்பரப்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் வீடுகள் காணிகளை வாடகைக்கு விட போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்கள் டெலிஃபோன் நம்பரோட விளம்பரப்படுத்தி தேவையானாக்கள் உங்களுக்கு நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு விளம்பரப்படுத்தி கொள்ளலாம். இது ஒரு விளம்பர தளம் தான். நீங்கள் விளம்பரப்படுத்த விரும்பினால் இதில் இருக்கிற டெலிஃபோன் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணிங்கன்னா விளம்பரப்படுத்திக் கொள்ளலாம். இந்த யூடியூப் சேனல் சம்பந்தமாக முழுமையான விளக்கத்தை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இதே போல் நிறைய வீடியோக்கள் இருக்குது, ஒருக்கா போய் பாருங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க அப்படின்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. உங்களோட நண்பர்கள் உறவினர்களோட கதை கேட்கையும் அவர்களுக்கும் இது சம்பந்தமாக சொல்லுங்கள். நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அவர்களும் இதனுடையாக பிரயோசனப்படட்டும். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட காட்சியை நான் இத்தோட முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. இதே போல் மீண்டும் நல்ல ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி. வணக்கம்.